ஐயா த. வெள்ளையன் அவர்களின் நினைவிடத்தில் கல்லறையில் மயில் ஒன்று நின்றபடி பார்த்து கொண்டிருந்தது. அது பார்க்க வந்ததா, வணங்க வந்ததா, வழிபட வந்ததா என்று நாம் சிந்தித்து பார்த்தால், மனிதர்களாகிய நாம் மற்றவர்களை கல்லறையில் சென்று பார்க்கும் பொழுது முதலில் கால் மாட்டில் நிற்போம், இரண்டாவது தலைமாட்டில் போய் அவர்களை வணங்குவோம். அது போன்றுதான் இந்த மயிலும் முதலில் கால் மாட்டில் நின்றது, அதற்கப்புறம் தலைமாட்டில் போய் அவருடைய முகத்தை பார்த்தபடியே நின்றது. இதை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்து வளர்ந்து மற்றவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்து வாழும் பொழுது மற்றவர்களுக்காக பல தியாகங்களை, பல போராட்டங்களை, பல நல்லவைகளை செய்து இந்த பூமியில் வாழ்ந்து இறக்கும் பொழுது கடவுள் படைத்த உயிரினங்கள் கூட அவரை வணங்கும். இதற்கு இந்த இயற்கையும் வழி கொடுக்கும், அதற்கு அந்த கடவுளும் இடம் கொடுப்பார் என்பதற்கு உதாரணமாக, எடுத்துக்காட்டாக த. வெள்ளையன் அவர்கள் இந்த பூமியில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இறந்திருக்கின்றார்.